இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம். இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம். ஒரு கலர் இருக்குதுல. இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா. இதெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் ஆயிரம் ரூபா. நல்லா பெரிய டவல். இந்த இதெல்லாம் நல்லா.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காதங்க முதல்ல யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நல்லூர் ரியோ ஐஸ்கிரீம் கம்பெனிக்கு முன்னால் அமைந்திருக்கும் நீக்கோ சூப்பர் சேல்னு இடத்துக்கு வந்து இங்கே வந்துட்டு இருபத்தொம்பது வரைக்கும் அவங்க சேலில் அனைத்து விதமான உடுப்புகளையும் சேலில் கொடுக்கும், அனைத்துமே குறைந்த விலை கொடுக்கும். அதாவது இருபத்தொம்பது
இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா பெட்ஷீட் கவர். இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு. ஆ ஆயிரத்தி ஐநூறு. இது மூணு மீட்டர் இருக்குதுல. இது கவன் கவன் துணி. இதெல்லாம் ஆயிரம் ரூபா. மூணு மீட்டர் இருக்கு ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா. இது இதெல்லாம் டவல் டவல் ஐட்டம். ஓ இந்த இதெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் ஆயிரம் ரூபா. நல்லா பெரிய டவல். இந்த இதெல்லாம் நல்ல பெரிய டவல். ஒன்று இந்த இதெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் ஓ இந்த இந்த டவலெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா. இதெல்லாம் ஐநூற்றம்பது ரூபா மீட்டர். ஓ மீட்டராக ஐநூற்றம்பது ரூபா. நல்ல துணி இதெல்லாம். ஓ ஓ இந்த இதெல்லாம் ஓ அதெல்லாம் சேட் துணி. அறுநூத்தம்பது ரூபா மீட்டர். இதெல்லாம் எல்லாம் அறுநூத்தம்பது. ஓ அறுநூத்தம்பது. இதெல்லாம் எண்ணூற்றம்பது ரூபா. ஓ எண்ணூற்றம்பது. இந்த மெட்டீரியல்லாம் எண்ணூற்றம்பது. அபாயா மெட்டீரியல் நாலு மீட்டர் ஆயிரம். ஓ கர்டன் துணி இதெல்லாம் நாலு மீட்டர் நாலு மீட்டர் ஆயிரம். ஒவ்வொரு டிசைனுக்கு இதில் வேண்டிய டிசைனுக்கு இதில். ஓ எல்லா கலருமே வேண்டிய டிசைனும் இதில் பார்த்துருக்கோம். இந்த இதில் மூணு இதுலையும் பார்க்க.
சேலை வந்து அனைத்து விதமான ஆடைகளையும் குறைந்த விலை கொடுக்க நேர்களை உங்களுக்கும் ஆடைகள் பெற்றுக்கொள்ள இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் தேவையான ஆடைகள் பெற்றுக்கொள்ள அனைத்தையுமே குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்களை இங்கே வந்து அனைத்து வித ஆடை ஆண்கள் பெண்கள் சிறுவர் அனைவருக்கும் ஏற்ற ஆடைகள்லாம் குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்களை இந்த சலுகையை நேரடியாக முன்கூட்டியே பெற்றுக்கொள்ளுங்க. இது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த சலுகை இருக்குது. அதுக்கு முன்னே அவங்க இல்லை, அதுக்கு வேறு இடத்துக்கு போகிறாங்க. என்ன சார் இங்கே சேலில் போட்டிருக்காங்க. நிறைய நிறைய ஆடைகள் அனைத்து வித ஆடைகளையும் குறைந்த விலை கொடுக்குறாங்க. எல்லா வித ஆடைகளும் இருக்குது, அனை தரமான ஆடைகளையும் அவங்க கொடுக்குறாங்க. நேர்களை உங்களுக்கு என்னென்ன ஆடை தேவை அனைத்தையுமே குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். இவங்க வந்து இருபத்தி ஒன்பதாம் இந்த இடத்துக்கு போகிறாங்க. ஏன்னா இருபத்தி ஒன்பதாம் சேல் இருக்குது நடக்குது. அந்த சேல் அனைத்து வித ஆடைகளையும் குறைந்த விலை கொடுக்க நேர்களை அவங்களுக்கு தேவையான ஆடைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சார் அவங்க மெனு என்ன இருக்குது, இவங்களை அனைத்து ஆடைகளும் சில சில விலையாக கொடுக்குறாங்க. அனைத்தையும் சீப்பான விலை கொடுக்க நேர்களை உங்களுக்கு தேவையான ஆடைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே டைமில் இவங்களை வந்துட்டு ஐயாயிரூவாய்க்கு ஆடைகள் கொள்வனவு செய்யணும். அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஆடை விட்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதே நீங்கள் பத்தாயிரம் கொ செஞ்சாலும் அதுக்கும் ஆடை கொண்டு ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இவங்க இப்படி இப்படி ஏகப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு இருக்கிறது. நேர்களும் உங்களுக்கு தேவையான ஆடைகளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து வித ஆடைகளும் குழந்தைகள் கொடுக்குறாங்க. அந்த சலுகை வந்து இருபத்தொம்பது வரைக்கலாம். ஆகையால் நீங்கள் முன்கூட்டியே வந்து அனைத்து வித ஆடைகளையும் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆண்களுக்கு அனை ஆண்கள் பெண்கள் அனைவருக்கு ஏற்ற ஆடைகளும் குழந்தைகள்லாம் கொடுக்குறாங்க. நேரடியாக முந்தி முன்கூட்டியே வந்து அனைத்து வித ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இவங்ககிட்ட சீத்த வகைகள் கூட இருக்கிறது. சீத்த வகைகள் இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியான அனைத்து வித ஆடைகளையும் சின்ன சின்ன குழந்தைகளை கொடுக்க நேர்களை முன்கூட்டியே வந்து அனைத்து வித ஆடைகளையும் குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் இந்த இடத்த சொல்கிறது நல்லூர், அதாவது யாழ்ப்பாண நல்லூர் ரியா ஐஸ்கிரீம் கம்பெனி முன்னால் சந்தையில் அமைந்து சந்தையில் இந்த கடை இருக்குது. அதை நீக்குமார் சேல் இடம் இருக்குது. இந்த இடத்துல அந்த ஆடைகள் அனைத்தையும் குழந்தைகளை கொடுக்குறாங்க. நேர்களை முன்கூட்டியே வந்து உங்கள் அனைத்து தேவையான ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். சரி நேர்களே, வீடியோ முழுமையாக பார்ப்போம்.